Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி, சட்னி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து 150 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது ஒரு 3 மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஊற வைக்க தேவையில்லை. கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதே நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. பருப்பு ரெண்டுமே நான் சொன்ன டைம் நல்லா ஊற வச்சதும் அந்த மாதிரி ஒரு டவல் இல்லைன்னா துணியில் நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட இதில் ஈரப்பதமே இல்லாமல் நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆன அந்த பருப்பு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம அப்படி உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் 2 பேட்சாக போட்டு பொரிச்சுக்கிறேன். நீங்கள் நல்லா நிறைய குவான்டிட்டி எண்ணெய் ஊற்றினா ஒரே பேட்சாக பொரிக்கிறதா இருந்தால் கூட பொரிக்கலாம். இந்த மாதிரி பருப்பு உள்ளே சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வைக்க வேணாம், ரொம்ப அதிகமாகவும் வேண்டாம். மீடியமாக வச்சுக்க ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் டைம் எடுக்கும். நல்லா பருப்பு மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப அதிக நேரம் ஊற வச்சிட்டோம்னா வறுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் கரெக்டாக ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சோம்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி பருப்பு வறுத்து இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியானதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி ரெண்டாவது பேட்ச் பருப்பையும் போட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல பச்சை பயிரை நல்லா பொரிச்சு எடுத்ததும் அதுக்கப்புறமா நம்ம இதில் பொரிச்சு எடுக்கிறதுக்காக வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது வந்து வறுக்காத வேர்க்கடலை, இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இல்லைனா டேரெக்டாக நீங்கள் எண்ணெயிலே போட்டு கூட பொரிச்சிக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்சுருந்த கடலை பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே நல்லா செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கணும். ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் மொறுமொறுப்பாகிற வரைக்கும் பொறுமையாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே வந்து ஒரு 10 போல் முந்திரி பருப்பு 1 2 உடச்சி போட்டுக்கோங்க. இதே நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே எண்ணெயிலே வந்து ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. முழுசாக அப்படியே சேர்க்காம நல்லா 1 2 தட்டி போட்டு பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்து எல்லாமே வந்து நல்லா சூடு ஆறணும். நல்லா சூடு ஆறுறதுக்கும் தனித்தனியாக வச்சுருங்க. நல்லா சூடு ஆறுனதும் ஒரே பவுலில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, வேர்க்கடலை, வறுத்த பச்சை பயிறு, பூண்டு எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு சாட் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் சாட் மசாலா சேர்த்துருக்கிறதுனால அதுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். எந்த மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குறத விட இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.